Friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் SIR, அதாவது சிறப்பு தீவிர திருத்தம் வந்து வாக்காளர் பட்டியலை செஞ்சுருக்காங்க. அதில் வந்து தமிழ்நாட்டில் மொத்தம் வந்து 97 லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கியிருக்காங்க, அவங்களோட பெயர்களை வந்து நீக்கியிருக்காங்க. ஸோ இதில் வந்து தவறுதலாக உங்கள் பேர் வந்து விடுபட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஃபார்ம் 6ஐ வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும். நீங்கள் வந்து ஃபாரினில் வந்து தங்கியிருக்கீங்க, இந்தியனாக இருக்கீங்க, ஆனால் ஃபாரினில் தங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஃபார்ம் 6A வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும். இல்லை உங்கள் டீட்டெயில்ஸில் ஏதாவது தவறுதலாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஃபார்ம் 8 வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும். இதில் வந்து நம்ம ஃபார்ம் 6ஐ பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஃபார்ம் 6 அப்படிங்கிறது என்னென்னா, புதிதாக வந்து வாக்காளர் வந்து நம்ம சேர்க்கைக்கு உண்டான ஃபார்ம் தான் அது. அது வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து உங்கள் பேர் விடுபட்டிருந்தனாவே இந்த ஃபார்ம் தான் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து இருக்குது, என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து நம்ம இதோட சேர்த்தி வந்து நம்ம ஃபைல் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து மெயினாக இந்த ஃபார்மில் நம்ம வந்து நேட்டிவ் லாங்குவேஜ் என்ன, அதாவது நம்ம இப்போ தமிழ்நாட்டில் இருக்கீங்க அப்படின்னா தமிழில் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் நேம் எழுதணும். அடுத்தது வந்து இங்கிலீஷில் உங்கள் நேம் எழுதணும். நீங்கள் இங்கிலீஷில் ஃபில் பண்ணல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கிலீஷில் ஃபில் பண்ணல அப்படின்னா நீங்கள் வந்து இப்போது குமார் அப்படிங்கிறத அது இங்கிலீஷில் KUMAR அப்படிங்கிறத எடுத்துக்கும். இதே வந்து வேறு ஏதாவது பேராக இருக்குது அப்படின்னா அது வந்து வேறு மாதிரி கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ரெண்டுலேயும் ஃபில் பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்களோட உறவினர் பெயர், ஸோ உங்களோட உறவினர் பெயர் யார் இங்கே இருக்காங்களோ அவங்கள்ட்ட ஆல்ரெடி ஓட்டர் ஐடி இருக்குது அப்படின்னா அவங்களோட பெயரை வந்து எழுதணும். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேட்டிவ் லாங்குவேஜ், அதாவது தமிழ் எழுதணும், இங்கிலீஷ்லேயும் எழுதணும். அவங்க யார் அப்படிங்கிறத எழுதணும். ஃபாதரா, மதரா, ஹஸ்பண்டா, ஒய்ஃபா, இல்லை லோக்கல் லீகல் கார்டியனா அப்படிங்கிறதெல்லாம் எழுதணும். ஸோ அடுத்தது உங்களோட மொபைல் நம்பர் எழுதணும். அடுத்தது உங்கள் ரிலேஷனோட மொபைல் நம்பர் எழுதிக்கலாம். அடுத்தது இமெயில் ஐடியும் அதே மாதிரி தான், உங்களோட இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் வந்து அவங்க ரிலேஷனோட இமெயில் ஐடி. ஸோ இதில் எது இருந்ததோ அதை வந்து நம்ம எழுதலாம், போதுமானது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதார் டீட்டெயில்ஸு. ஸோ உங்கள்கிட்ட ஆதார் இருக்குது அப்படின்னா ஆதார் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் நம்பர் எழுதணும். இல்லை ஆதார் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எங்கிட்ட ஆதார் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட ஜெண்டர் என்னன்னு எழுதணும், டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படிங்கிறத எழுதணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு ப்ரூஃப் வந்து அட்டாச் பண்ணணும். ஒன்று வந்து டேட் ஆஃப் பர்த்துக்கு உண்டான ப்ரூஃப், இன்னொன்று வந்து பிளேஸ், நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃப் வந்து கொடுக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் பர்த்துக்கு என்னென்ன ப்ரூஃப் இருக்குது அப்படின்னா பர்த் சர்டிஃபிகேட் வந்து இருக்கலாம், இல்லை ஆதார் கார்டு இருக்கலாம், இல்லை வந்து பேன் கார்டு, இல்லை டிரைவிங் லைசன்ஸு, இல்லை வந்து 10th 12த்தோட மார்க் ஷீட்டு, இல்லை இந்தியன் பாஸ்போர்ட்டு, இது எல்லாம் இதில் இருந்தனாலும் வந்து நீங்கள் இதை வந்து நம்ம சப்மிட் பண்ணலாம். இது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வேறு டாக்குமெண்ட் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஸ்பெசிஃபை வந்து பண்ணணும். அடுத்து வந்து resident address proof. So address ப்ரூஃப்லேயும் அதே மாதிரி தான் நம்ம வந்து என்னென்ன ப்ரூஃப் இருக்கோ அதை வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ இதில் வந்து வாட்டர், எலக்ட்ரிசிட்டி, கேஸ் கனெக்ஷனோட பில்லு வந்து கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா பாஸ்புக் வந்து கொடுக்கலாம். அதாவது ஏதாவது நேஷ்னலைஸ்டு பேங்க்கோடதோ இல்லை வந்து போஸ்ட் ஆஃபீஸோட பேங்க் இருக்குது அப்படின்னா அந்த பாஸ்புக் வந்து கொடுக்கலாம். அடுத்து வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் லேண்ட் ஓனிங் ரெக்கார்ட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை வந்து கொடுக்கலாம். இல்லை வந்து லீஸ் டீட் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை கொடுக்கலாம். இல்லை ஆதார் கார்டு இருந்தால் கொடுக்கலாம், இல்லை பாஸ்போர்ட் இருந்தால் கொடுக்கலாம். ஸோ இதில் ஏதாவது இருக்கும், இல்லைன்னா வேறு ஏதாவது டாக்குமெண்ட் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் இதில் வந்து நம்ம கொடுக்கலாம்.
அடுத்து வந்து ஏதாவது டிசபிலிட்டி இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அது இருக்குன்னா கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து இல்லைன்னு கொடுத்துடலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபேமிலி மெம்பர் ஆல்ரெடி வந்து அவங்ககிட்ட எலக்ட்ரல் ரோலில் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்து நம்ம கொடுக்கணும். அதாவது name of the family number, அடுத்து வந்து அவங்க என்ன ரிலேஷன்ஷிப் என்ன இருக்குது, அவங்க அப்பாவா அம்மாவா அப்படிங்கிற மாதிரி கொடுக்கணும். அடுத்து வந்து அவங்களோட EPIC number இருக்கும், அந்த EPIC நம்பரை வந்து கொடுத்துட்டு டிக்ளரேஷன் இருக்கும், அந்த டிக்ளரேஷனை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே சைன் பண்ணி இதை வந்து அந்த ப்ரூஃபெல்லாம் வந்து நம்ம மேலே சொன்ன ப்ரூஃப் எல்லாத்தையும் வந்து அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ இதை வந்து பிஎல்ஓட்ட கொடுத்தாவே வந்து போதுமானது. ஸோ இதில் வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பை வந்து கட் பண்ணி உங்களுக்கு வந்து திரும்ப கொடுத்துருவாங்க. ஸோ இதில் வந்து யாருன்னா பிஎல்ஓவோ இல்லை ERO இல்லை வந்து AERO யாரோ ஒருத்தர். ஸோ இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிஎல்ஓ தான் வந்து வாங்கிக்குவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இந்த 97 லட்சம் பேரில் யார் யாரெல்லாம் வந்து நீங்கள் ஒருத்தராக இருக்கீங்க அப்படின்னா இதை வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.